11/2025 இன்றைய vaanilai arikkai. வங்கக்கடலில் இலங்கை அருகே குறைந்த காற்று சுழற்சி ஆனது சுழன்று கொண்டிருக்கிறது. அதனால் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி மற்றும் மதுரை மற்றும் கொடைக்கானலில் மலைப்பகுதி ஆகிய இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். மேலும் தென் மாவட்டங்களில் பரவலாக ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு. 12/2025 நாளை கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் மதுரை, தென்காசி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. மேலும் அடுத்தடுத்து வரும் தமிழ்நாட்டை நோக்கி வரும் புயல்களால் தமிழகத்தில் பரவலாக கனமழையும் அநேக இடங்களில் அதிக கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பெய்யக்கூடும். இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை பின்தொடர்வோம்.